கன்னடர் வரார், தெலுங்கர் வரார், மலையார், எதை பத்தியும் கவலைப்படாது. வாக்குரிமை, வாழ உரிமை மட்டும் இல்லை, அவங்களுக்கு வாக்குரிமையும் கொடுத்துருக்கு. ஒரு தேசிய மக்கள் வீழ்த்தப்பட்டு கிடக்கும் போது அதன் எழுச்சிக்கு மீட்சிக்கு அரசியல் செய்யும் போது அந்த அரசியலோடு தங்களை இணைத்துக் கொண்டு பயணிக்க அவர்கள் கடமைப்பட்டவர்கள். நாம் இந்தியா முழுமைக்கல்ல, உலகம் முழுமைக்கும் இப்படிதான் நம்ம வந்து பயணிக்கிறோம். அந்தந்த மொழிகளில் தேசிய இனங்கள் முன்னெடுக்கிற அரசியலோடு கரைந்துதான் நம்ம பயணிக்கிறோம். அப்படி அவர்கள் பயணிக்க கடமைப்பட்டவர்கள். அதை பத்தி யோசிக்காத போட்டு நம்ம தெலுங்கருக்கு இல்ல இந்த அரசியல், கன்னடருக்கு இல்ல, மலையாளிக்கு இல்ல, பீகாரிக்கு இல்லைன்னு இல்லை. நாம் முன்னெடுக்கிறது தமிழ் தேசிய மக்களின் அரசியல், உலக பொதுமைக்கான அரசியல் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம். பூச்சி செத்துறக்கூடாது, மரங்கள் வெட்டப்படக்கூடாது, மலைகள் காடுகள் காக்கப்படணும்னு போராடுறதெல்லாம் இப்படி இது வந்து தமிழ் இன மக்களுக்கு மட்டுமானதா? நீர் நஞ்சாயிருச்சு, காற்று விஷமாயிருச்சுன்னு கத்துறது எதுக்கு? நம்ம உலக பொதுமைக்கு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம உயிர்மை நேயர்கள், சக மனிதர்களை வெறுப்பு என்பதே நமக்கு கிடையாது. சக மனித வெறுப்பு என்பதே கிடையாது.